பொறியியல், மருத்துவம் மற்றும் ஒலிம்பியாட் துறைகளில் கோவையில் சிறந்த மாணவர்களுக்கான அலன் கரியர் இன்ஸ்டிடியூட் சோபன் 2025 பாராட்டு விழா. கோவை Allen career institute private limited தனது வருடாந்திர ஆண்டு விழாவான சோபன் 2025 நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நிறைவு செய்தது. பொறியியல் மற்றும் மருத்துவ நுழைவுத் தேர்வுகளில் சிறப்பாக சாதித்து முன்னணி தேசிய கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெற்ற கோயம்புத்தூரின் சிறந்த மாணவர்களை கௌரவித்தது. இந்த நிகழ்ச்சி ஹிந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அமைந்துள்ள டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அரங்கில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக சக்தி கல்வி நிறுவனங்களின் துணைத் தலைவர் இஆர் தீபன் தங்கவேலு, பிருந்தாவன் வித்யாலயாவின் தாளாளர் மற்றும் முதல்வர் வனிதா திருமூர்த்தி, கோவை வித்யாசிரமத்தின் தாளாளர் மற்றும் கல்வி இயக்குனர் டாக்டர் எஸ்.பி. தேன்மொழி ஆகியோர் கலந்து கொண்டனர். முறைமை கல்வித்துறை பிரதிநிதித்துவப்படுத்தி ஏவிஜி பள்ளியின் முதல்வர் சிவக்கொழுந்து, தி என்ஜிபி பள்ளியின் முதல்வர் பிரீதா, தி என்ஜிபி பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் நடராஜ், பிருந்தவன் பப்ளிக் பள்ளியின் துணை முதல்வர் முத்துக்குமாரி, மவுண்ட் லிட்ரோ ஜி பள்ளியின் முதல்வர் வெங்கட் மற்றும் அத்வைதாட் அகாடமி ஒருங்கிணைப்பாளர் கவிதா ஆகியோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இந்த ஆண்டு நடைபெற்ற விழாவில் பொறியியல், மருத்துவம் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களில் மாணவர்கள் பெற்ற அபூர்வமான சாதனைகளை பதிவு செய்தது. இதில் 16 மாணவர்கள் ஐஐடிகளில், 27 மாணவர்கள் என்ஐடிகளில், 10 மாணவர்கள் ஐஐஐடிகளில், 2 மாணவர்கள் பிஐடிஎஸ்ஸில், ஒரு மாணவர் ஐஐஎஸ்டியில், 3 மாணவர்கள் ஐஐஎஸ்இஆர்களில், 10 மாணவர்கள் விஐடியில் சேர்க்கை பெற்றனர். மேலும் 90 மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரியிலும் 170 மாணவர்கள் தனியார் மருத்துவக் கல்லூரிகளிலும் சேர்க்கை பெற்றுள்ளனர். ஈரோடு, கரூர், சேலம், நாமக்கல் மற்றும் திருப்பூர் ஆகிய இடங்களைச் சேர்ந்த மதிப்புமிக்க கல்வி பள்ளிகள் மற்றும் மாணவர்களுக்கு ஆலன் கோயம்புத்தூரில் ஒரு சிறந்த வழிகாட்டுதல் தளத்தை வழங்குகிறது. இந்த நிகழ்ச்சியில் முதன்மை விருந்தினராக இந்திய வருவாய் சேவையைச் சேர்ந்த வருமான வரி ஆணையர் டாக்டர் ஏ ஸ்ரீனிவாசன் கலந்து கொண்டு பேசுகையில், நமது மாநிலத்தைச் சேர்ந்த மாணவர்கள் தேசிய அளவில் புகழ்பெற்ற பொறியியல் மற்றும் மருத்துவ நுழைவுத் தேர்வுகளில் தகுதி பெற்று வெற்றி பெறுவதை காண்பது எனக்கு அளவில்லாத மகிழ்ச்சியை அளிக்கிறது. மாணவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் அவர்களை தொடர்ந்து ஆதரித்த பெற்றோருக்கும் என் வாழ்த்துக்கள். மேலும் மாணவர்களுக்கு இத்தகைய நம்பகமான மேடையை வழங்கிய அலன் கோயம்புத்தூரை மனப்பூர்வமாக பாராட்டுகிறேன். இன்னும் பல வெற்றி கதைகள் உருவாக வேண்டும் என்பதே எனது விருப்பம் என தெரிவித்தார். அலன் தெற்கு மையங்களின் துணைத் தலைவர் மற்றும் வேதியியல் துறை பேராசிரியரான மகேஷ் யாதவ் பேசுகையில், கோயம்புத்தூரில் எளிமையாக தொடங்கிய அலன் இன்று மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிறது. வரவிருக்கும் ஆண்டுகள் போட்டித் தேர்வுகளின் துறையில் அலன் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் உயர்த்தி நிறுத்தும் என்பது உறுதி. கோயம்புத்தூரின் மாணவர்களின் திறமை மீது அலன் குழுவின் மீதும் எனக்கு முழுமையான நம்பிக்கை உள்ளது. வெற்றியை நோக்கி தொடர்ந்து முயன்று நாட்டிற்கு சிறப்பான பங்களிப்பை வழங்குங்கள் என்றார். அலன் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மையங்களின் கல்வித் தலைவர் மற்றும் கணிதத்துறை ஆசிரியரான சந்தோஷ் சிங் பேசுகையில், ஒலிம்பியாட்கள், ஐஐடி மற்றும் நீட் நுழைவுத் தேர்வுக்காக தமிழ்நாட்டின் திறமைகளுக்கு வழிகாட்டும் எனது அனுபவத்தை மாணவர்களின் அர்ப்பணிப்பும் வெற்றியும் உறுதிப்படுத்தியுள்ளன. அலன் கோவை குழு மற்றும் மாணவர்கள் வரும் ஆண்டுகளில் அலன் நிறுவனத்தின் பாரம்பரியம் மற்றும் மரபை சுட்டிக்காட்டும் உதாரணமாக இருப்பார்கள் என உறுதி செய்துள்ளனர்.
Allen மீது நம்பிக்கை வைத்துள்ள பெற்றோர்கள், பள்ளி முதல்வர்கள் மற்றும் பள்ளி மேலாண்மைக்கு நான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் சாதனையாளர்களை உருவாக்குவோம். கோயம்புத்தூர் குழுவின் அர்ப்பணிப்பு, செயல்முறை மற்றும் விடாமுயற்சிக்கு எனது வாழ்த்துக்கள்.
Members from the media fraternity, good evening to all of you.
புதிய சாதனைகளை எதிர்பார்க்கிறேன் என்றார்.
This occasion happens to be our first celebration of the last 3 years of our achievements. To my left, I have Sri C. Anandanji, founder of Aditya Vidyashram Group of Residential Schools, and he would brief you about this success story, the dream which he saw, and the baton from Pondicherry to Coimbatore which he brought in, and he opened the school over here. So he would take you through with all the felicitations. After him, the result highlights after sharing with this, our campus head of Allen Coimbatore, Nadala Mohan Krishna sir is present there. And then my campus head from Allen Madurai, Srinivas Perumal sir will be there. He'll be the closing comments he'll be giving in. Founder sir, the show is yours, please.
வணக்கம். உண்மையிலே இது ஒரு நல்ல ஒரு தருணம். நான் உண்மையிலே இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டதுக்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய டியூட்டி இப்போ என்னன்னு சொன்னாக்கா, இந்த ஆலனை பற்றி நான் கொஞ்சம் விரிவாக சொல்லணும். ஏன்னா ஆலன் தமிழகத்துக்கு வர்றதுக்கு நாங்கள் மிகவும் சிரமப்பட்டு கொண்டு வந்தோம் அவங்கள. சற்று ஏறக்குறைய 7 வருடங்கள் கழிந்து விட்டன. அந்த பாண்டிச்சேரிக்கு வந்த பிறகு இந்த சக்சஸ் ரேட்டை பார்த்த பிறகு I thought இது வந்து த்ரூ தமிழ்நாடு இருக்கிற மெயின் சிட்டிஸ்ல முதல்ல நாம் போகணும். ஏன்னா எனக்கு நான் 100% convinced the best city in Tamil Nadu, தமிழ்நாடுன்னு சொல்லலாம். Second biggest city Coimbatore. I am really proud. I requested them, can we go to Coimbatore also? They really agreed. Immediately they agreed. Within 2 days we took a call. We thought, okay, we'll start in Coimbatore also. I'm able to see the result within 3 years. I want to read this achievements what they have done, which is, it's not a big thing, and the things are going to happen in a much more bigger way in the year, now near years to come. So let me, actually, because of Allen, so far, I think, I will talk from, NEET level children. So far, 90 children have joined in government medical colleges. 90 children have joined medical colleges. Government medical college, free seat. Kindly understand. 170 children in the private medical colleges. 170 children from the medical college, that too government quota. Totally, so far, 1,018 children have joined, both in NEET and MBBS. Apart from that, I'm really proud. I'm an engineer. I'm proud to say that we are producing lots of IITians here in Coimbatore. Much potential place. That's why we came all the way. So far, we have produced 16 IITians, 27 NITians, 10 Indian Institute of Information Technology, 2 BITS Pilani, 1 IIST, 3 IISR, 10 VIT so far. So this is a very great achievement. As expected, we are delivering results. In the future years to come, definitely we are going to do much more. Have faith in us. Definitely, we are going to show results. Our ultimate aim is to bring in so many number of IITians here, so many number of very good doctors. And I don't want the doctors to go and study in private colleges. Most of them, I want to place them in the government colleges. Thank you. All the best.
கடந்த 37 வருஷமா ஆலன் இந்தியா முழுவதும் 70க்கும் மேற்பட்ட சிட்டிஸில் காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கு, எஸ்பெஷலி நீட் அண்ட் ஜேஇக்கு ஸ்டூடெண்ட்ஸை தயார்படுத்திட்டு வரோம். இந்தியாவில் இருக்கிற காலேஜஸ் மொத்தமாக பார்த்தீங்கன்னா premier institutions and நான் ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ். ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு போகணும்னா டெஃபினட்டாக காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி மட்டும்தான் உள்ளே போக முடியும். சார் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஐஐடியாக இருக்கட்டும், என்ஐடியாக இருக்கட்டும், இப்போ கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸாக இருக்கட்டும், எந்த ஒரு காலகட்டத்திலையும் ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு போகணும்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதாமல் போகவே முடியாது. அண்ட் ஆலன் கடந்த 37 வருஷமா நீட் மற்றும் ஜேஇல மட்டும்தான் ஒரே ஃபோக்கஸ். அண்ட் கோயம்புத்தூர்ல லாஸ்ட் 3 வருஷமா ஆலன் நடந்து வந்துட்டு இருக்கிறதுல 90க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ் உள்ள போயிருக்காங்க. அண்ட் 30-40க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் ஐஐடி ஸ்கூல்ல என்ட்ராயிருக்காங்க. ஸோ இன்னைக்கு டேல எங்களோட ஆனுவல் டே செலிப்ரேஷன்ல இது வரைக்கும் ஆலன் கோயம்புத்தூர்ல படிச்ச மாணவர்கள் அனைவரையும் இன்னைக்கு கூப்பிட்டுருக்கோம். ஒரு கேதரிங் மாதிரி கொண்டு வந்திருக்கோம். அண்ட் யாரெல்லாம் உள்ள ப்ரீமியர் மெடிக்கல் ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு போயிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே ஃபெலிசிட்டேட் பண்றோம். ஸோ அந்த வகையில் இன்னும் போக போக அடுத்தடுத்து மேலும் வருடங்களில் 1000க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் ஆலனில் பங்கு பெற்று அவங்க இந்த ஒரு பயனை பெற்று ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு போகணுன்றது தான் எங்களோட முதல் குறிக்கோள்.